ஐயா, என்ன இந்த கூரையெல்லாம் உளுந்துருக்கா ஐயா உங்களுக்கு?
படுத்து கிடக்கிறப்ப திடீர் திடீர்னு மேலே விழுவியா, நாங்கள் எந்திரிச்சு ஓடுறதுக்குள்ளே தலையிலெல்லாம் விழுந்துடுறியா.
ஆ
ஏன்னா
தம்பி, வீட்டுக்குள்ள வந்து முட்டு தான் கொடுத்துருக்காங்க கம்பு. அந்த முட்டுக்கு மழை கிழ பெஞ்சு முட்டு ஒடிஞ்சிச்சுன்னா இவங்க கதையே ரெண்டு பேர் கதையுமே முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு இருக்கு இந்த வீடு.
நம்ம மேலே எப்போ விழுந்து சொல்ல முடியாது இப்போ.
இது என்ன கம்பை ஏற்றிதான் அதுல எல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, வந்துட்டு கையோட கம்பியெல்லாம் கம்பியெல்லாம் கையோட.
ஏன்னா இங்கே இருந்தா ஏன்னா ஆ
இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி இந்த கம்பி எல்லாம் வந்துச்சு வெளியில.
அதான் ஐயோ
எடுக்க தள்ளாதே, ஒன்றும் பண்ணாது.
ஐயே கையாம்பி கம்பியெல்லாம் கையோட வருது.
கம்பியே மடிச்சு போச்சு.
டீ மழை தண்ணி பாருங்க, உள்ள ஊற்றி கிடக்கு பாருங்க தண்ணி.
ஆ இந்த வரு
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தாத்தா பாட்டிக்கு தான் வீடு கட்டி கொடுக்க போகிறோம். வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த HARIHARANJEYARAMNAIDU அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த பாட்டிக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. ஹரிஹரன் தம்பி வந்து மேல் படிப்பு படிக்கிறதுக்கு வெளியில போறாங்க. அவங்க நல்லா படிச்சு வாழ்க்கையில எல்லா செல்வங்களையும் பெற்று நல்லா பெரிய ஒரு நல்ல பதவிக்கு போகணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டி
இன்னைக்கு வீடு கட்டி கொடுக்குற HARIHARANJEYARAMNAIDU அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
ஹரிஹரன் ஜெயராம் குடும்பத்துக்கும் குடும்பத்துல அத்தனை பேருக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஹரிஹரன் தம்பி வந்து மேற்படிப்புக்காக இன்னைக்கு வெளியூர் செல்ல இருக்கிறாங்க. அவங்க மேலும் நல்லபடியாக படிப்பினை தொடங்கி அவங்க எல்லா செல்வங்களையும் பெற்று உடல் ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளோடையும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
இந்த ஐயா வீட்டை பார்த்தீங்கன்னா தான் வெளியில பார்வையாக இருக்கும், உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நீங்களே உள்ள பார்த்தீங்கன்னா பயந்துருவாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ஸ்லாப்பெல்லாம் கொட்டி போய் கம்பு வச்சு முட்டு கொடுத்து தான் இருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் உள்ள படுத்திருக்காங்க ரெண்டு பேரும். ஏன்னா இந்த புள்ள குட்டி இல்லை, ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இதுக்குள்ளே தான் படுத்திருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்து முட்டு தான் கொடுத்துருக்காங்க கம்பு. அந்த முட்டுக்கு மழை கிழ பெஞ்சு முட்டு ஒடிஞ்சிச்சுன்னா இவங்க கதையே ரெண்டு பேர் கதையுமே முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு இருக்குது இந்த வீடு. அவ்வளோ சிரமத்தில் இருக்காங்க ரெண்டு பேருமே. ஐயா என்ன வீடு வாசலாம் இப்படி வச்சிருக்கிறீங்க?
ஐயா,
ஏன் வீடெல்லாம் கட்டாமல் வச்சிருக்கிறீங்க?
இதே எங்களுக்கு உதவி இல்லை, ஒருத்தன் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம்.
ஆ
ஒன்றும் வயது வாய்ப்பு இல்லை. நான் ஒன்று தான் போய் பொழைச்சா தான் உழைச்சா தான் எனக்கு கஞ்சி குடிக்கலாம், வேறு வழி இல்லை.
இல்லை,
அதனால தான் அப்படியே.
ஒன்றும் எங்களுக்கு பொழைப்பு இல்லை. பார்க்க பார்க்க மனுஷன் இல்லை.
ம்
நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்கோம். மழை பெஞ்சி இடிச்சு விழுந்தா செத்து கிடக்கணும். எங்களை பார்க்க மனுஷரே இல்லை. தனியாக தான் இருக்கிறோம் நாங்கள்.
இப்போ அந்த அளவுக்கு தான் இருக்குது உங்கள் வீடு.
ஆமாம்,
ஏ நல்லா இருக்கே, பைண்ட்லாம் பார்த்தா நல்லா இருக்கேயா.
இடி இடி இடிஞ்சு கொட்டுது, இடிஞ்சு கொட்டுது.
ஆ
வெளியில பார்க்கறதுக்கு நல்லா இருக்காம ஓடலாம்.
ஆ பாழடைஞ்ச வீட்டை பார்த்துட்டு எங்கள் பாத்தை பார்த்துட்டு இந்த வீடு கட்டி கொடுக்குறாங்க. ஹரிஹரன் நல்லா படித்து வேலைக்கு போய் நல்லா இருக்கணும். அவங்க அவங்க பிள்ளை குட்டியை நல்லா இருக்கணும். அவங்களுக்கு காசு பணம் பெருக செய்யணும். அவங்க நல்லா இருக்கணும். அவங்க கல்யாணம் கச்செல்லாம் பண்ணி நல்லா இருக்கணும். அவங்க பிள்ளை குட்டியோடு நல்லா வாழணும், நல்லா இருக்கணும். அவங்க ஜெயராம் நாயுடு நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்க பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும். நல்லா காசு பணம் பெருக செய்யணும், நல்லா இருக்கணும். அவங்க எங்கள் மாதிரி ஏழைக்கு நிறைய செய்யணும். பிள்ளை குட்டியெல்லாம் நிறைய செய்யணும். அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கணும். அவங்க ஹரிஹரன் ஜெயராம் ஜெயராம் நாயுடு அவங்க நல்லா இருக்கணும். உங்கள் பிள்ளை குட்டியை நல்லா இருக்கணும். ஆண்டவரே ஏசப்பா, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு காசு பணம் பெருக செய்யணும் தகப்பனே. நீங்கள் அவங்களை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க நல்லா இருக்கணும் தகப்பனே. ஏசப்பா நன்றியோடு துதிக்கிறேன் ஐயா, சோத்தரிக்கிறேன் ஐயா. அவங்க குடும்பத்தை பெருக செய்யுங்க தகப்பனே. அவங்க பிள்ளை குட்டியை பெருக செய்யுங்க. அவங்க பணம் காசு பெருக செய்யுங்க தகப்பனே. அவங்க நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். என்னம்மா?
இந்த ஹரிஹரன் என் குடும்பத்தை பார்த்து இந்த வீடு வாசல்லாம் ரொம்ப நாகரிகம் இல்லாமல் கிடக்கு, வீணாக போயிட்டு அவர் பார்த்து அவர் நல்லா இருக்கணும். அந்த வீட்டை க சுகமாக கட்டி கொடுக்கணும். அந்த ஏசப்பா புண்ணியமாக இந்த கடவுள் ஏசப்பா அவங்க பிள்ளை குட்டி எல்லோரும் நல்லா இருக்கணும். ஆண்டவர் நல்லா வணங்கி அந்த ஐயா குடும்பம் நீடித்து வாழணும். பள்ளிக்கூடம் போகணும், பள்ளிக்கூடம் படித்து முன்னேறி போய் பணம் காசு சம்பாதிக்கணும். எல்லாருக்கும் நல்லது செய்யணும் ஆண்டவரே ஏசப்பா. HARIHARANJEYARAMNAIDU குடும்பம் மேலும் மேலும் ஆண்டவர் சன்னதி வழங்கணும் வழங்கணும் ஏசப்பா. ஆண்டவரே நன்றி, வணக்கம்.
என்னையா வீடு ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்றீங்க, வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆமாங்க, பார்த்துடலாம் வாங்க.
பாப்போமா? ஐயா சொன்னது சரிதான் தம்பி, அவர் சொன்னது சரிதான்.
ம் என்ன சரிங்கிற?
நம்மளே கொஞ்சம் பயந்து தான் உள்ள போகணும் இருக்கு. அது சரி, ஒரு இடம் கூட இல்லையாண்ணா?
இந்த கம்பெல்லாம் ஆயிடுச்சு பாருங்க, எப்போ ஊறினது?
ஆ ஏன்னா
ஆ
ஆறு வருஷத்துக்கு முன்னே ஊறினது.
இப்போ நம்ம நிற்கிறோம்.
அண்ணா சரியான டைட்டில் இருக்கு தம்பி,
என்ன பாரு பாரு ஆட்ட ஆட்டாத
இருக்காது,
பயமா இருக்கு உனக்கு.
இப்போ பாரு. இப்போ நம்மளே நம்ம மேலே எப்போ விழுந்து சொல்ல முடியாது இப்போ.
இது என்ன கம்பை எடுத்துட்டாங்க, அதுல எல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, வந்துட்டு கையோட கம்பியெல்லாம் கம்பியெல்லாம் கையோட.
ஏன்னா இங்கே இருந்தா ஏன்னா ஆ
இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி இந்த கம்பி எல்லாம் வந்துருச்சு வெளியில.
அதான் ஐயோ
எடுக்க தள்ளாதே, ஒன்றும் பண்ணாது.
ஐயோ கையாம்பி கம்பியெல்லாம் கையோட வருது.
கம்பியே மடிச்சு போச்சு.
டீ மழை தண்ணி பாருங்க, உள்ள ஊற்றி கிடக்கு பாருங்க தண்ணி.
ம் இந்த வரு மழை மழை கம்பு
இந்த கம்பு பிடிக்கிட்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு இன்னைக்கு. என்ன
என்ன
எடுத்துட்டோம்.
ஆ
ஆயிருக்கு?
இந்த ஆறு கம்பு எடுத்துட்டாக்கா வீடு கீழே வந்துடும்.
எல்லாருக்கும் பணம் கொடுக்கலாம், எல்லா கையிலையும்
ஆ
கம்பு பழத்துல தான் இருக்கு.
ஒரு
என்ன சமைச்சிருக்கேன் அந்த பக்கம்? ஆ அப்பாட சமையல் ஆகிருக்கு தம்பி, குழம்பெல்லாம் ரெடியாக இருக்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, இந்த பக்கம் அடை காய்ச்சி என்ன அடை காய்ச்சிருக்குன்னா கோழி நான் ரெண்டு அடை இருக்குண்ணே.
ஆ அந்த கோழியே இடம் வச்சிருக்காங்க. உண்டு என்ன ஒரு ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு இடம் கட்டியிருக்காங்களோ?
இங்கிட்டு ஒரு அடை காய்ச்சிருக்கு. வடை சாப்பிடாத அடை கட்டியிருக்காங்க.
ஆமாம்.
என்ன
சரி பெரியய்யா, ஒன்றும் கவலைப்படாதீயா.
ஐயா
இந்த மாதிரி உழுவுற வீட்டில் இடிஞ்சு எப்போ உழுவுதுன்னு தெரியாமல் இருக்கிற கனவு கண்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லாதியா. எப்போதான் எங்கள் உயிர் நிச்சயம்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காண்டா. உங்கள் வீட்டை பார்த்துட்டு தான்.
வேண்டாம்.
ம்
ஐயா என்ன இந்த கூரையெல்லாம் உளுந்துருக்கா ஐயா உங்களுக்கு?
ஆமாம்.
படுத்து கிடக்கிறப்ப திடீர் திடீர்னு மேலே விழுவியா,
ம் திடீர் திடீர்னு
ஆ
நாங்கள் எந்திரிச்சு ஓடுறதுக்குள்ளே தலையிலெல்லாம் விழுந்துட்டியா, அப்படியே இடிஞ்சு இடிஞ்சு விழுகுது.
ஏன்னா இப்போ இவ்வளோ கை சிமெண்ட்டுக்காரன் கீழே விழுந்தானே இருக்கும்.
ஆ ஆமாம், கீழே தான் கொட்டியிருக்கு எல்லாமே.
அவ்வளோதான் அள்ளி அள்ளி கொட்டுறது, கொண்டு போய் வெளியில் கொட்டுறது.
இவ்வளவு
அந்த கம்பியே தெரியுது பாருங்க.
அந்த
சரி
பெரிய ஆச்சரியம்தான் இதில் இருக்கிறதுங்கிறது பெரிய
அளவுக்கு போய்
பாவம், ஒவ்வொரு நாளைக்கும் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆச்சரியம். சரி,
நைட்டு படுத்து காலையிலே எந்திரிக்கிறது நிச்சயம் கிடையாது.
இதுதான். இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, நித்தம் கண்ட பூர்ணாச்சன்னு சொல்லி. அது மாதிரி தான் நம்ம காலையில் எழுந்திரிச்சு நம்ம உயிரோட வெளியில வருவோமாங்கிற நினச்சிக்கிட்டு தான் அவங்க படுக்கணும். இதுக்குள்ள
தூங்கினாலும் ஒரு நிம்மதியா தூங்க முடியாதாட்டா இருக்க. ஒரு பயத்தோட தூங்குறதோ,
என்னத்த
பயம் பயம் பயம்
பயத்தோட தானே தூக்கம் வரும்.
இது தெரியுமா?
அவங்க தான் ஜெபம் பண்ணிக்கிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிட்டே படுக்கிறேங்கிறாங்க. ஏன் இதெல்லாம் என்னையா
ஐயா ஏன் முட்டி கொடுத்துருக்கையா, எல்லாம் பல பலன்னு கொட்டுது, இடிஞ்சு விழுந்துரும்னு பயந்துட்டு
எல்லாம் கொட்டுது.
நல்லா சரியான டைட்ல இருக்கையா,
ஊனிட்டு ஆ
ஐயோ புடிங்கி விட்டுறாதீங்க,
எப்போ கொடுத்தது இதெல்லாம்?
அது
ஐயா இதெல்லாம் முட்டு கொடுத்து எவ்வளோ நாளையா இருக்கும்?
ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும், மூணு வருஷம் இருக்கும்.
மூணு வருஷம் இருக்கும். அப்படியும்
அப்போ கொடுத்த முட்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் ஆடிக்கிட்டே தான் இருக்குது.
ஆனா இறங்கி போனதுனால டைட் ஆயிட்டியா? சரியான டைட்.
எங்க எங்க என்ன
அப்பா தம்பி, ஓ ஓ என் மண்டையே வழுக்க மண்டை தலை தப்பா அது இருக்க.
என்ன
நீ அங்கே போகணையா எப்பா
போய் வரேன்.
எல்லாமே கொட்டிக்கிட்டு தாமே இருக்கு.
ஆ
எல்லாம் வந்து
கொட்டிட்டே
ஐயோ உப்பு போட்டு
ஏப்பா பூகம்பம் வந்தது மாதிரி எல்லாம் தன்னால ஜாயிதப்பா.
மேலே உள்ள இது பூரா கொட்டிட்டு வெறும் சல்லி தான் இருக்குது அதில்.
ஏப்பா வாங்க மெதுவா வெளியில போயிடும்.
சரி வாங்க,
இந்த முட்டை எடுத்தோம்னா இந்த பக்கமே சரிஞ்சு கீழே உட்காந்துரும் இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு.
எடுத்துக்கணும் எடுத்துன்னு பார்ப்போம்.
ஏப்பா பயமா இருக்கு தம்பி, எடுக்க எனக்கு.
வேண்டாம் வா, வேணாம் வா, வேண்டாம்.
எடுத்த சமயத்துல நான் தப்பிச்சு முடியாருன்னு வெளியில. வீட்டோட அளவு வளர்ந்துட்டு இப்போ குழியெல்லாம் போட்டுடலாம். வேகமா பாருங்க, என்ன மானமும் ஒரு மாதிரியா இருக்கு, மழை வர மாதிரி இருக்கு, பாருங்க சீக்கிரம்.
எல்லாம் போட்டு கால் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த மோட்டில் தான் வந்து.
குழியெல்லாம் போட்டாச்சு, காலெல்லாம் போட்டுக்கலாம்.
சாத்துக்கம்புக்கு ஆணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க வீட்டுக்காரவங்க. மோட்டு மரம் கட்டுறதுக்கு வந்து குழி போட்டுக்கிட்டு இருக்காங்க கம்பு ஊன்றதுக்கு. மேலே மோட்டு மரம் கட்டுறதுக்கு கம்பெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படியே பாதுகாப்பாக உட்காருங்க.
ஆ இருக்கலாம் கொடியெல்லாம் இருக்குது ரோடு.
காலெல்லாம் போட்டு வள மரம்லாம் போட்டாச்சு. இப்போ மோட்டு மரம் வச்சு கட்ட போகிறோம். ஏறு ஏறு ஏறுண்ணே, நீ ஏத்துறண்ண மேலே. ஏன்னா உனக்கு இந்த அல்ல போட தெரியாதுண்ணே, இந்த கீழே கட்டுனேன். என்ன கீழே கூட கீழே கூட சேரேன்.
மோட்டு மரம்லாம் கட்டி முடிச்சாச்சு. சாத்துக்கம்பு வச்சுட்டு இருக்கிறோம்.
எல்லாம் வச்சு தச்சு இப்போ கீத்து போட ஆரம்பிச்சாச்சு.
பக்கத்து வீடு தானே, ஆத்தாவுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கம்மா, நின்று உதவி பண்ணி கொடுங்க. வீட்டுக்கிட்ட எடுத்து கொடுங்க எங்களுக்கு. நாங்கள் கொஞ்சம் குயிக்காக மழை வரத்துக்குள்ளே வேலையை முடிச்சு கொடுத்துட்றோம். வீட்டுக்கிட்ட எடுத்து கொடுங்க.
மரம்லாம் தச்சு முடிச்சாச்சு. இப்போ கீத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு பக்கம் கீத்து போடாச்சு, அடுத்த பக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம், இன்னொரு பக்கம் கீத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறோம்.
அண்ணா என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
கீத்தெல்லாம் போட்டு மோடு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
யார் மூடு கட்டுறது?
நம்ம மச்சான் மாயாண்டி மோசமான ஆள்.
அண்ணா மோசமான ஆளா?
ஆ.
மோடெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இப்போ தார்பாய் போட போகிறோம். பாருங்க, தார்பாயும் போட போகிறோம். மழையும் தூத்தல் விழுகுது.
மழை வந்துட்டு
ஆமாங்க, காரு அங்கிட்டு கொண்டு போய் போட்டு வந்துட்டீங்களா? போயிடுமா?
வந்துடும்.
மோடெல்லாம் கட்டி முடிச்சு தார்பாய் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, மா மேனம் மேகம் பாருங்க எப்படி கருத்து இருக்கு பாருங்க. மழை வர்ற கண்டிஷன்ல இருக்கு.
மேல ஒரு ஆளுக்கு வருங்க அண்ணா.
தார்பாயெல்லாம் போட்டு த கயிறு போட்டு கட்டிட்டு இருக்கோம் காத்துல பரட்டாம இருக்கிறதுக்கு.
அண்ணா இங்க வந்து பாருண்ணே, இங்க வாண்ணா, இங்க பாருண்ணே, இங்க கணக்கு பண்ணி கொடுத்தேன்.
வீடு கட்டி இப்போ பர்தாவெல்லாம் போட்டாச்சு, மழையும் வந்துட்டு.
அண்ணா சீக்கிரம் பாருங்க, சீக்கிரம் பாருங்க. மழையை பத்து நிமிஷத்தில் பட்டை கிளப்ப போகுது.
ஆத்தாவுக்கும் தாத்தாவுக்கும் யோகம் இருந்திருக்கு தம்பி.
ஆ
இவ்வளவு நாள் மழை தண்ணியில கிடந்தாங்கல்ல பயந்து பயந்துக்கிட்டு, இன்னைக்கு இருக்க வேண்டியதுல அவங்க மாதிரி பயப்படுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. நானும் வீட்டை எல்லாம் எல்லாம் இடிஞ்சு கொட்டுது பாருங்க. பாருங்க மழையை பாருங்க, தண்ணி ஊற்றுது பாருங்க, எவ்வளோ தண்ணி.
இந்த காலனி வீட்லயும் தண்ணி ஊற்றி இருக்கும்.
ம் பாருங்க மழையா, கடுமையான மழை. பாதி வீடு கட்டி முடிச்சிட்டோம், இன்னும் பொருள் எடுத்து வைக்கல, மழை பிடிச்சிட்டு. மழை பெஞ்சிருக்கிறதுனால வண்டியை அங்கே அங்கேருந்து வெளியில் கொண்டு வந்துட்டோம். அந்த சின்ன ரோடு, வண்டி மழை பெஞ்சிட்டுனா நம்ம மாட்டிக்கிங்க. அதனால சின்ன ரோட்லேருந்து தள்ளி கொண்டாந்து ரோட்டில் போட்டோம், மெயின் ரோட்டில். வீட்டு வேலை முடிஞ்சிச்சு. ஆனால் வெளியில் ஜாமான் வச்சு கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். மழை கடுமையான மழையாக இருக்குது.
சரியான மழையா பெஞ்சிருக்கு.
அண்ணா மழை எப்படி?
மழைன்னா என்ன அடிச்சிட்டு காத்து மழை என்ன புயல் அடிக்கிற மாதிரி அடிச்சு
ஆ கொடு சாத்து கதவை லாக் பண்ணுங்க.
முடியல, கவுதால கூட பிடிக்கல பாருண்ணா.
பாருங்கள் தண்ணியை பாருங்கள், சரியான மழை.
வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ
பாருங்க, வீட்டு வேலையும் முடிச்சா மழையும் வந்துருச்சு. ஜாமெல்லாம் எடுத்து வச்சு கூட வச்சுக்குள்ள கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு தண்ணியும் கிடக்கு பாருங்க வாசல்ல எல்லாம்.
சரி, நான் வேப்பால தண்ணி ஊற்றணுமா இல்லை ஊற்றியாச்சா?
ஆ தண்ணி தான் மேலேருந்து ஊற்றிட்டேன்.
வேப்பலை மட்டும் வச்சா போதும்ல?
மாயாண்டி வேப்பலை வேப்பலை மட்டும் தான் சொல்ல வேண்டியது அவர்.
ரைட்டு, ஆரம்பிச்சிருங்க. உண்மையாண்ணா
ஏரியா பிடிக்காம ஐயா நான் தான் தூக்கணுமா? அதோ கொஞ்சம் நேரம்
பிரித்து விடுங்க. இது பாலி பேக்கர் எடுத்து விடுங்க கதாவுக்கு.
உடம்பெல்லாம் தேலமாக்கா?
ஆ
ஆ சரியாயிட்டுங்களா?
ஆ
பார்த்தேன் டிவியில் பார்த்தேன், நீங்கள் யூடியூப்பில் பார்த்தேன்.
ஆ சரி சரி. வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப வேப்பிலை வச்சு தண்ணி ஊத்த போறேங்க.
இப்போ வேப்பலை மட்டும் வச்சா போகிறானது, தண்ணி அதை ஊற்றிக்கிட்டு இருக்க மேலே இருந்து நம்ம ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை.
ஆ ஆமா ஆமா. இருந்தாலும் நம்ம எப்பொழுதும் செய்யறது மாதிரி செய்யணும்லங்க தான்.
ஆமாம் ஆமாம்,
ம்
அப்படியே கொஞ்சம் தலையில் ஊற்றி வாங்க, கூலிங்காக இருக்கும்.
ஏற்கனவே அலைஞ்சு தான் இருக்கார் அவர்.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ள போய் பார்க்கலாம்.
வீட்டில் போய் பார்த்துட்டு வரோமா ஆனந்தி?
ஆ
அப்போ தர பார்ப்போம். அப்பா, ரெண்டு பேரும் மழை தண்ணியில் ஒழுகுற வீட்டில் கிடந்தாங்க. இப்போ இனிமேல் எந்த கவலையும் இல்லையா.
ஆமா, நிம்மதியா படுத்து தூங்கலாம்.
ஆசை எவ்வளோ காற்று மழையாக இருந்தாலும் அசங்காமல் இருக்கலாம் ரெண்டு பேரும்.
ஆனா ஒவ்வொரு நாளும் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு தானே அவங்க தூங்கியிருப்பாங்க. இன்னுமா
அவங்க மட்டும் இல்லை ஆனந்தி, நம்ம உள்ள போனப்போ நமக்கு என்ன மாதிரி இருந்துச்சு, எப்போ இடிஞ்சு விழுவுமான்னு நினச்சிக்கிட்டு.
பயமா தான் இருந்துச்சு. பாருங்க, கதவும் பாருங்க, டிசைனும் சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. வீட்டை சாத்திட்டு சாவியை வீட்டுக்கார பாட்டிக்கிட்ட கொடுத்துடலாம்.
பாட்டி போய் சாய் வாங்க போங்க. என்ன வீடும் கட்டி முடிச்சா மழையும் நல்லா சிறப்பாக வந்துட்டு.
வீடு கட்டி முடிஞ்சு படுதா போட்டு கயிறு போட்டான் தம்பி. அது அப்போ பிடிச்ச மழை தான் இப்போயும் பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
லேசாக பெய்யுது இப்போ கொஞ்சம்.
இன்னைக்கு சிறப்பா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தாத்தா பாட்டிக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த HARIHARANJEYARAMNAIDU. இவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தாத்தா பாட்டிக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ஹரிஹரன் வந்து மேல் படிப்புக்காக வெளில போறாங்க. அவங்க நல்ல முறையா படிச்சு வாழ்க்கையில வந்து நிறைய செல்வங்களை பெற்று இன்னும் நிறைய இன்னும் உயர்ந்த பதவிக்கு போகணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்,
இங்க வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தாத்தா பாட்டிக்கு வந்து வீடு கட்டி கொடுத்தா HARIHARANJEYARAMNAIDU அவங்களுக்கு அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். ஹரிஹரன் தம்பி பார்த்தீங்கன்னா மேல் படிப்புக்காக வெளியில் போகிறாப்புல. அந்த பையன் நல்லா படித்து இன்னும் க கல்வியிலையும் செல்வத்திலையும் நல்லா சிறந்து இது மாதிரி இல்லாத மக்களுக்கு வந்து பொருளாதாரத்திலையும் மேலோங்கி இல்லாத மக்களுக்கு நிறைய செய்யணும்னு நாங்கள் எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
கடவுள்கிட்ட வேண்டி.
எங்கள் ஒழுகுற வீட்டில் இருந்தோம். மழை ஊற்றும், நினச்சிக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு உதவி பண்ணாவ ஜெயராம் நாயுடு. வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ பொருள் வாங்கி கொடுத்தாங்க ஜெயராம் நாயுடு. அவங்க புள்ள குட்டி பேரன் பேத்தி அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். செஞ்ச உதவியை நாங்கள் மறக்கவே மாட்டோம். எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தவங்களும் மறக்கவே மாட்டோம்.
ரொம்ப நாளாக காலனி வீட்டில் இருந்தோம். அந்த காலனி வீடு இடிஞ்சு மோசமாக உழுவி கீழே விழுந்துட்டு அதில் தான் இப்போ இவ்வளோ நாளாக இருந்தோம். இப்போ இருக்க முடியாமல் இப்போ வந்து ஆண்டவர்லாம் வந்து எனக்கு இது மாதிரி ரொம்ப வீணாக போன எங்களை நல்ல ஐயா வந்து எனக்கு காவந்து பண்ணி வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க ஆண்டவர் ஸ்தோத்திரம். அவங்க நல்லா இருக்கணும், நல்லா நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும். கரிகாலன் ஜெயராம நாயுடு நல்லா நிம்மதியாக நல்லா இருக்கணும். எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தவங்க கோடி கோடியாக நல்லா நிம்மதியாக வாழணும். கரிகாலன் என்ன ஜெயராம நாயுடு எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தவங்க. நாங்கள் இவ்வளோ நாளாக வெறும் ஒழுகுன வீட்டில் இருந்தோம். இப்போ நிம்மதியாக வீடு கட்டி கொடுத்து நல்லா நல்லா நிம்மதியாக இப்போ எல்லா சாமானும் வாங்கி கொடுத்துருக்காங்க. நிறைய எல்லா உதவியும் செஞ்சுருக்காங்க. நாயுடு செஞ்ச உதவியை க கடைசி வரையும் மறக்க மாட்டோம். காலனி வீட்டில் கிடந்தோம். காலனி வீட்டில் இருந்து ரொம்ப வீணாக போய் இடிஞ்சு விழுந்து ஒன்று நாசமாக போய் நல்லாவே இருக்க முடியலை. அங்கன இங்கன ஒண்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஐயா ஹரிகரன் ஜெயராம நாயுடு அவங்க உதவி பெரிய உதவி, நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. எங்களுக்கு பண்ட பாத்திரம் எல்லா ஜாமானும் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க கோடி கோடியாக வாழணும், நிம்மதியாக நல்லா போய் வெளிநாட்டில் போய் சம்பாரித்து நல்லா முன்னுக்கு வரணும், நல்லா நிம்மதியாக இருக்கணும். எல்லாருக்கும் வேண்டிய உதவி செய்யணும். ஹரிகரன் படித்து பெ பெரிய ஆளாகணும், நல்லா வாழ்ந்து நிம்மதியாக இருக்கணும். அவங்க கோடி கோடியாக சம்பாதிக்கணும். இன்னையில் இன்னையிலேருந்து எங்கள் வீட்டில் நிம்மதியாக தூங்குவோம்.
பாட்டி, இப்போ இன்னைக்கு இன்னைக்கு அந்த வீட்டில் படுத்துருப்பீங்களா, இந்த வீட்டில் வந்துடுவீங்களா?
இன்னைக்கு இந்த வீட்டில் படுத்துக்கிடணும், சந்தோஷமாக இருக்கும், பயம் இல்லை,
சந்தோஷமா இருக்கும்ல? பயம் இல்லைல்ல? மேலே இடு கான்கிரீட் இடிஞ்சு விழுவுன்னு பயப்பட வேண்டியது இல்லைல்ல?
பயப்பட வேண்டியதில்லை.
சரி.
இனிமேல் உங்களுக்கு எந்த பயமும் எந்த கவலையும் இல்லை.
எந்த பயம் எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லை.
எங்கே போனாலும் நீங்கள் வீட்டை பூட்டிட்டு கூட போகலாம், எந்த பொருளையும் பாதுகாப்பாக வச்சுட்டு.
ஆ.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரிக்கே செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க.